வணக்கம் Jaya Tv viewers. இன்னைக்கு Kaimanam எபிசோட்ல நாம ஒரு அட்டகாசமான மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மேடவாக்கம் பிஎஸ்ஆர் fish market. இந்த மார்க்கெட்டை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் fish கிடைக்குமா அண்ட் நிறைய விஷயங்கள் சிஸ்டமேட்டிக்காக நடக்குதுன்றத நிறைய பேர் சொன்னாங்க. அப்படி இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல், எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மீன் இருக்கு, ஒரு நாளைக்கு இவங்க எவ்வளோ மீன் விற்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு முடிவில் தான் இங்கே வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பாறை, ம்,
தேங்காய் பாறை, சங்கரா, ஏரி வவால், லோகு, லோகு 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 கட்லான்னுவாங்க.
குளோபு, லோகு, என்ன என்னண்ணா கோபி லோகு அந்த மாதிரி சொல்றீங்க?
லோகு கட்லா, நண்டு, எறா, திருக்க இருக்கு.
ஆ, ஓகே. ஸோ இங்கே இந்த மார்க்கெட்டில் வந்தா என்ன ஃபேமஸ்ண்ணா?
கிளி மீன் ஃபேமஸ். லெதர் கிளி மீன் இதோ இருக்கு பாருங்க.
கிளி மீன். ஆ,
கிளி மீன்,
பேர் என்ன? கிளியா?
கிளி கிளி மீன் அதோட பேரே அப்படி வச்சிருக்காங்க.
ஏன் அது கிளி மீன்? கத்துமா?
இல்ல இல்ல கத்தாது.
கத்தாதா? ஓகே. சீலா எவ்வளோ இருக்கும் இது?
நீங்க இது என்ன ஒரு அஞ்சரை கிலோ அஞ்சு கிலோ அப்படி இருக்கும்.
எத்தனை கிலோ இருக்கு இது? ஓகே ஓகே. ஒயிட் எறா, எறால எது பெஸ்ட்?
ஆமா, ஒயிட் ஏரா, ஒயிட் ஏரா, ஒயிட் ஏரா
ஒயிட் எறாவா? ஒயிட் எறா தான் பெஸ்ட். அந்த எறா
அது குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஒயிட் ஏரா தான் கடல் ஏரா.
இது ஒயிட்லேயே கடல் எறா.
ஆமா, அது பண்ணேன்.
சரி, ஆத்து எறா பெஸ்ட்டா கடல் எறா பெஸ்ட்டா?
கடல் தான்.
கடல் தான். கடல்ல ஒயிட் தான்.
ஆமா, ஒயிட். இது வந்து நாக்கு மீன் சொல்லுவாங்க.
நாக்கு மீன் பார்க்க நாக்கு மாதிரி இருக்கிறதுனாலயா?
நாக்கு மீன். ஆமா, இல்ல நாக்கு மீன் தான்
செம செம. ஸோ கண்ணு, ஓ இப்படி. Okay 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 okay.
இப்படி இருக்கும். இதுதான் வந்து இப்படி தெரியும். இதுலயே இன்னொரு வெரைட்டி நாக்கு மீன் இருக்கு, அது இன்னைக்கு வரல.
ம் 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 எவ்வளோ கிலோ இது?
இது கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா போடுவோம்.
ஓகே.
சுறா இருக்கு, பால் சுறா இருக்கு, வெள்ளை கிழங்கா இருக்கு, அதே கொடுவா, அதே சீலா, அதே வஞ்சிரம், சின்ன வஞ்சிரம், குட்டி வஞ்சிரம், குட்டி வஞ்சிரம், ஊடா இருக்கு.
சுறா, பால் சுறா, ம், கிழங்கா, கொடுவா. ஓகே, குட்டி வந்துடும். ஓகே.
அதே மாதிரி
எவ்வளோ பெரிய வஞ்சர மீன் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்க, தம்மா தூண்டுலேருந்து இருக்கு.
இதோ இருக்கு பாருங்க
ஸோ ஒரிஜினல் வஞ்சிரம் இதெல்லாம். ஓகே ஓகே, செம செம.
வஞ்சிரம். இதுதான் வஞ்சிரம்.
ஸோ leather fish பாருங்க, இந்த மாதிரி பிரிச்சுட்டு தான் பண்ண போறாங்க. இந்த லெதர்ல நீங்க வந்து ஷூ தைக்கலாம், செருப்பு தைக்கலாம் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. இது வெறும் பேருக்கு தான் leather fish. ஆனால் ஜாக்கெட்டை ரிமூவ் பண்ணி சமைக்க தான் நல்லா இருக்கும். அண்ட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க இது.
அருமையா இருக்கும். சென்டர் முள்ளு
அண்ட் இது ஏன் தலை இவ்வளோ பெருசா இருக்கு? இங்க பாருங்களேன்.
அதோட பிறப்பு அப்படிதானே.
வாவ், இருக்கிறதுலே பெரிய லெதர் இதான் சொல்லியிருக்காங்க. இந்த லெதரை ரேட் என்னன்னு கேட்டு வாங்குறோம். இவனை எடுத்துட்டு போய் லெதரை பிரிச்சுட்டு வேற மாதிரி சொல்ல. சரி, இப்போ இவ்வளோ பெரிய தலையா இருக்குது, இந்த தலையை என்ன பண்றது?
தலையை குழம்பு வச்சிடலாம், வாழை பாதி எடுத்து குழம்பு வச்சிடலாம், மீதி வறுக்க வச்சுக்கலாம்.
ஆடடடா, ஸ்லைஸ் ஸ்லைஸா அப்படியே போட்டு வேற லெவல்.
ஆ, நீங்க போன்லெஸ் பண்ணா கூட போன்லெஸ் பண்ணிக்கலாம், ஃபிங்கர் பண்ணலாம்.
ஓகே. ஆ, நல்லா இருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இந்த மீன்.
எது வேணாலும் பண்ணலாம்.
சரி, ஓகே. இது எவ்வளோ கிலோ?
முந்நூறுரூவா போடுறாங்க. ரெண்டு கிலோ இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது.
முந்நூறுரூவா. Okay, done. So ஃபைனலாக ஒரு லெதர் ஜாக்கெட் மீனை வாங்கியாச்சு. இந்த ஜாக்கெட் எப்படி பிரிக்கிறது, இவனை எப்படி க்ளீன் பண்ணுறது, இது எல்லாமே பார்க்கலாம். க்ளீனிங் செக்ஷனுக்கு போவோம். போயிட்டு அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். வாங்க.
இங்கே மீன் வெட்டுறதுக்கு மொத்தம் ஒரு இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க சார். மீன் வெட்ட இருபத்தஞ்சி பேர் மீன் வெட்டுறதுக்கு வரைக்கும்.
இருபத்தஞ்சு பேர். ம்
அது எறா, நண்டு, கடம்பா உரிக்கிறதுக்கு தனியாக ஒரு பத்து பேர் போட்டிருக்கோம்.
okay okay okay.
ஒவ்வொருத்தருக்கும் வர கஸ்டமருக்கு சிரமம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வெயிட் பண்ண வேண்டிய வேலை இல்லைன்றதால சேர்லாம் டேபிள் போட்டு உட்கார வச்சு டோக்கன் சிஸ்டம், பேங்க் மாதிரி Token system போட்டிருக்கோம்.
Token system. Okay okay okay, வேற லெவல்.
டோக்கன் சிஸ்டம் போட்டு இதை காட்டுறேன் பாருங்கள்.
டோக்கன் நம்பர் ஒன்று.
டோக்கன் நம்பர் நான் அழுத்துங்க பாரு, நம்பர் அழுத்துங்க.
ஸோ பிஎஸ்ஆர் fish மார்க்கெட் மேடவாக்கத்தில் நாம் ஒரு அட்டகாசமான மீன் ஒன்று வாங்கினோம், லெதர் ஜாக்கெட். அது வந்து நம்ம ஒரு பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த மீன்னு சொல்லலாம். அது நிறைய வாட்டி நம்ம ட்ரை பண்ண பார்த்து நம்மளுக்கு கிடைக்கல. இங்கே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் fish இல் நாங்கள் பிக் பண்ணது தான் லெதர் ஜாக்கெட். ஸோ லெதர் ஜாக்கெட்னு சொன்னோடனே நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மைண்டில் வரப்போகிற விஷயம் என்னென்னா, இதோட தமிழ் பேர் என்ன? ஸோ நாங்களும் அதை ட்ரை பண்ணோம். சில பேர் இது வந்து செருப்பு மீன் சொல்கிறாங்க, எங்களுக்கு ரியல் பேர் என்னன்னு தெரியல, தோல் கிளுத்தின்றாங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ்டு நேம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் செருப்பு மீன் சொன்னது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க தான் சொல்கிறது. கொஞ்சம் நம்மளுக்கு ஆக்வர்டாக இருக்கிறதுனால பெட்டர் it's easy, நம்மளுக்கு தெரிஞ்ச நேம், கம்ஃபர்டபுளான நேம் லெதர் ஜாக்கெட். நல்லா ஃபேன்சியாகவும் இருக்குல்ல, நல்லா ஒரு அர்னால்டு ஒரு ஃபீல் இருக்குல்ல அந்த நேம் சொன்னாலே. ப்ளஸ் இந்த மீனோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான மீனை நாம் நார்மலாக சமைச்சா எப்படி, ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியில் தானே சமைக்கணும். வாங்க, என்ன டிஃப்ரெண்ட் ரெசிபி எப்படி சமைக்கலாம், இதெல்லாமே நான் குக் பண்ணிகிட்டே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நமக்கு முன்னாடி அடடா அல்வா துண்டு அந்த மாதிரி செம்மையாக ஒரு மீன், எல்லாமே அல்வா துண்டை கட் பண்ணி வச்ச மாதிரி சும்மா நறுக்குன்னு இருக்குது. அண்ட் எவ்வளோ ஒயிட் அண்ட் பிரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா தலை அப்புறம் வாலில் இருக்கக்கூடிய எண்டு போர்ஷன் இதை நாம் குழம்புக்காக தனியாக எடுத்து வச்சாச்சு. நடுவில் இருக்கக்கூடிய சூப்பர் சூப்பர் பீஸை எல்லாமே அருமையாக வறுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டோமே, டிஃப்ரெண்ட்டான மீன், டிஃப்ரெண்ட்டான ப்ரிப்ரேஷன். என்னடா ப்ரிப்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிற ப்ரிப்ரேஷன் ரெண்டுமே unique, one of is kind. ஒன்று மல்லி மீன் குழம்பு, அதாவது நாம் ஒரு க்ரீன் பேஸ் ரெடி பண்ண போகிறோம். அதை வச்சு தான் நம்ம மல்லி மீன் குழம்பு தயார் பண்ண போகிறோம். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், அது எந்த டைமில் சொல்லுவாங்கன்னா நம்மளுக்கு சளி பிடிச்சிருக்கு இல்லை உடம்புக்கு ஏதாவது ஒரு விஷயம்னு பார்த்து அந்த யூஸ் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் குக்கிங்கில் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேமில் வேறு வேறு வேர்ஷனில் இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிள், இத்தாலியன் டிஷ்ஷஸில் வந்து ரெண்டு ஹர்ப் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது கிட்டத்தட்ட நம்ம ஊர் கற்பூரவல்லி மாதிரியே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரிகானோ. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எந்த ஒரு கடைக்கு போனாலும் ஆரிகானோ இப்போ பாஸ்தா பீட்சான்னு போனாலே நம்மளுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். அதோடைய ஃப்ளேவரும் இதோடைய ஃப்ளேவரும் சிமிலராக தான் இருக்கும். இன்னொன்று சேஜுன்னு சொல்லுவாங்க. இத்தாலியன் சேஜுன்றது இன்னும் கொஞ்சம் ஹோட்டல்ஸுக்கெலாம் போகிறோன்னா இது நிறையவே யூஸ் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி fish டிஷ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. அந்த சேஜுக்கும் கிராண்ட் ஃபாதர் கொள்ளு தாத்தா நம்ம கற்பூரவல்லி தான். ஸோ இந்த கற்பூரவல்லியை நம்ம மீன் வறுவலை யூஸ் பண்ண பார்த்து இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டும் ப்ளஸ் ரெஃப்ரெஷிங்கான ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரும் உங்களுக்கு கொடுக்கும். எத்தனை வாட்டி தான் நாமளும் நார்மலான மீன் குழம்பு, நார்மலான மீன் வறுவல் சாப்பிட்றது? இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மீன், லெதர் ஜாக்கெட் மீனை வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிரேவி செஞ்சு ப்ளஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வறுவல், அதுவும் நல்ல ஒரு மெடிசினல் வேல்யூவோட உள்ள ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஸோ வாங்க செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். முதல்ல நம்ம மல்லி பேஸ் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பூண்டு அப்படி எடுத்து போட்டோன்னா, ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான ஷேலட்ஸ், இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம வதக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணுன்றதை சொல்கிறேன். அது கூடவே நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பூண்டு ப்ளஸ் அது கூட பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஷாலட்ஸ், சின்ன வெங்காயம், இதெல்லாம் வதங்கிட்டே இருக்குது. சைட் பை சைடு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம மல்லியை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மல்லியை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மல்லியை ஆட் பண்ண போகிறோம். இப்போ மல்லி நல்லா வதங்கினோடனே இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது வதங்கிட்டே இருக்குள்ள சைட் பை சைடு நம்ம குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம் இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம சாப் பண்ணிக்க போகிறோம். ஆல்ரெடி நான் வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டு சாப் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி நம்ம தக்காளியை சாப் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ நம்மளுடைய மிக்சர் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். ஸோ இது ஆறி ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்குள்ளே சைட் பை சைடு நம்ம குழம்புக்கு தேவையான தாளிப்பு மற்ற விஷயங்கள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம க்ரீன் மசாலாவுக்கு தேவையான கொடை மிளகாயும் போட்டு வதக்கிக்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட் அரைக்க போகிறோன்னு, அதுக்கு தேவையான விஷயங்கள் தான். முன்னாடி நம்ம ஒரு மிக்சர் ரெடி பண்ணுவோம்ல, அதோடய தான் சேர்த்து இதையும் போட்டு அரைக்க போகிறோம். இது வந்து தண்ணி விட ஆரம்பிக்குன்றதுனால நம்ம தனியாக போட்டு வதக்கிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம கொடமிளகாவை நல்லா வதக்கிட்டோம். இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ முன்னாடி நம்ம எடுத்து வச்சது ப்ளஸ் இந்த கொடமிளகா இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை பேஸாக வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன செய்யணும், வறுவலுக்கு என்ன பண்ணணும், குழம்புக்கு என்ன பண்ணணும், இது எல்லாமே நான் உங்களுக்கு செய்ய பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ அதே கடாயில் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். ஸோ இது வதக்க பார்த்து சைட் பை சைடு ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. சைட் பை சைடு நம்ம முன்னாடி வதக்கி வச்சோம் இல்லையா, அதை ஒரு நல்ல பியூரேவாக அரைச்சிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது ஒரு ஃபைன் பியூரேவாக அரைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நல்லா நம்மளுடைய ஆனியன் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி நம்ம நிறைய ஆட் பண்ண தேவையில்ல, ஒரு முக்கால் தக்காளி அளவுக்கு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு தூளை தவிர மீதி எல்லாமே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், இதை மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் புளி கரைக்கிறோம் இல்லையா, அந்த டைமில் கொஞ்சம் குழம்பு தூள் போட்டு கரைக்க போகிறோம். ஆனால் இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதோடு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டு குக் பண்ண போகிறோம். இது நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மற்ற எல்லா விஷயத்தையுமே ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மசாலா இதோட சேர்த்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெயை இதில் ஆட் பண்ண போகிறோம். இது நம்ம ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிப்போம். ஆல்ரெடி நான் வந்து புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் நம்ம குழம்பு தூளை சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். நல்லா கரைச்சிட்டு அதை நம்ம இதில் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான குழம்பு தூள், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா கரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மிக்சரோட இதை சேர்க்க போகிறோம். இப்போ குழம்பு வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு காரம்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீனை இறக்க போகிறோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு minimum five to eight minutes கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா குழம்பு சும்மா தலபுல தலபுலன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்மளுடைய லெதர் ஜாக்கெட்டை நம்ம ஆல்ரெடி கட் பண்ண பார்த்து பிரித்து வச்சுருக்கோம் குழம்புக்கு வறுவலுக்கு. ஸோ குழம்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம இப்போ இதில் இறக்கிடலாம். அழகாக தலை. ஸோ இப்போ நம்ம மீனை அழகாக உள்ளே அனுப்பி விட்டு குழம்பு மேலே வர மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோன்னா போதும், நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அழகாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டோன்னா நம்ம அந்த மீனில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர், சாறு எல்லாமே நம்ம பண்ணியிருக்கக்கூடிய மசாலாவில் இறங்கும். இது எல்லாமே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக டேர்ன் பண்ணி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதோட நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிடும். நாம் நெக்ஸ்ட்டு கற்பூரவள்ளி மீனுக்கு சைட் பை சைட் நம்ம கற்பூரவள்ளியை கட் பண்ணிக்கலாம். தேவையான மசாலாவை போட ஆரம்பிச்சுக்கலாம். கற்பூரவள்ளி நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இது ரொம்பவே ஸ்ட்ராங். நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடவே முடியாது. அதனால இருக்குது ஆனால் இல்லை, அந்த ஃப்ளேவரில் தான் நீங்கள் கற்பூரவள்ளி யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபிஷ்ஷோடைய ஃப்ளேவரை அது நல்லா எடுத்து காட்டும். அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு டாமினேட் ஆகி சாப்பிட முடியாத அளவுக்கு ஆகிடும். ஸோ இப்போ நம்ம அந்த கற்பூரவள்ளி இங்கே வச்சுருக்கோம். இதை நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்க போகிறோம்.
ஸோ இப்போ நம்ம சாப் பண்ண கற்பூரவல்லியை ஒரு பவுலில் போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெயை சேர்க்குறோம். சேம் க்ரீன் மசாலாவை இதில் ஆட் பண்ணுறோம். அப்புறம் இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான lemon ஜூஸ். இப்போ இதுக்கு தேவையான பெப்பர், சால்ட் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் கொஞ்சமாக சீரகத்தூள். சீரகத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள். Last but not the least ஸ்பைஸில் வறுவல் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதுக்கப்புறம் வெறும் ரைஸ் ஃப்ளார் மட்டும்தான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான அரிசி மாவை இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ அரிசி மாவு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து மீனை நல்லா ஒரு மொறு மொறுன்னு ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு காரம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணால் இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ண முடியும். இதை நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்க போகிறோம். சைட் பை சைடு இப்போ மீன் குழம்பு மீன் பார்த்தீங்களா, சும்மா தலபுல தலபுலன்னு வெந்துட்டுருக்கு. இது நம்ம லைட்டாக டேர்ன் பண்ணி விட்டுப்போம். இது அவங்க சொன்ன மாதிரி ஒரு மீன் மாதிரி இல்லை, நல்லா ஒரு கறித்துண்டு மாதிரி இருக்குது. நல்லா ஒரு ஃபாரினர் கணக்கில் மீனும் அந்த கிரேவி என்ன தான் அப்சர்வ் ஆனாலும் ஒயிட்டாக ப்ரைட் ஒயிட்டாக வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்றது நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து குக்கிங் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து நான் எப்போதுமே மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக சாதத்தில் போட்டு பிசைகிற மாதிரி இருக்கணும், போட்டால் ரசம் மாதிரி போகக்கூடாதுன்றனால இவ்வளோ திக்காக வச்சுருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து நல்லா தளர போட்டு சாப்பிடுவீங்க, அந்த ஸ்டைலில் உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஆல்மோஸ்ட் ரெடி. ரெடி ஆனதுக்கப்புறம் ஒன் ஹவர் இதை நீங்கள் டச்சே பண்ணக்கூடாது, அப்படியே ஒரு சைடில் எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம மீன் எப்படி வறுக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி ஆகிடுச்சு, ஃபிஷ்ஷும் ரெடியாக இருக்குது. இதை நம்ம மசாலாவில் அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வறுக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் ஸ்ப்ரெட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம்.
என்னங்க வேகிற வெயிலில் நின்று உறிஞ்சி.
ஸோ நம்ம ஃபிஷ்ஷை இந்த மாதிரி மேரினேஷன் போட்டு மினிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒரு சைடில் வச்சிடலாம். இந்த மசாலா நல்லா ஊறட்டும். ஊறுறதுக்கு முன்னாடி எடுத்து போட்டிங்கன்னா மீன் தனியாக இருக்க மாதிரி மசாலா தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். மினிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம போட்ட மசாலா மீனில் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்து வறுக்கணும். இல்லை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மசாலா போட்டோடனே வறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் என்ன ஆகும்னா மசாலா மீனுக்குள்ளே இறங்காமல் மீன் தனியாக மசாலா தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இந்த மசாலாவை ஊற விடுவோம். ஸோ இப்போ fish ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லா மீனையும் வறுத்தெடுக்க போகிறோம்.
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த மீனை அழகாக வறுத்தெடுக்கலாம். இப்போ நம்ம இந்த மீன் வறுத்ததுக்கப்புறம் சைட் பை சைட் டேர்ன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய அட்டகாசமான ரெண்டு டிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷை இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரிப்ரேஷனில் நீங்கள் செய்ய பார்த்து ஆர்டினரியாக இருக்கிறத விட இது டெஃபினட்டாக நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக இதுக்கு மேலே பெப்பர் பவுடரை போட்டுக்கலாம். குழம்பு ரெடியாகி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அதையும் எடுத்து நம்ம இங்கே ஒரு சின்ன கடாயில் வச்சுருக்கோம். அண்ட் ஃபிஷ்ஷை ஒரு அட்டகாசமான ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பெப்பரும் போட்டு வச்சுருக்கோம். அந்த பெப்பர் will give more அந்த ஸ்பைஸ் கிக் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான மீனை ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துல வாங்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரிப்ரேஷனில் இன்றைக்கி நம்ம கைமணத்தில் பார்த்தோம். இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye from chef Saravanan. Tata.